திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும்.
இன்றைய குறள். அதிகாரம் 2, வான்சிறப்பு. குறள் எண் 19. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் 19வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது மழையின்மையால் உலகத்தில் அறச் செயல்களான தானம் தவம் ஆகியனவும் நின்று போகும் என்பதை விளக்கி, மழையே அனைத்து அறங்களுக்கும் அடிப்படை என்பதை வலியுறுத்துகிறது.
தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். வானம் மழை பெய்து உதவாமல் விடுமானால் இந்த பரந்த உலகத்தில் வியனுலகம் பிறர் பொருட்டுச் செய்யப்படும் தானமும் இல்லறத்தார் செயல், தமக்குப் பொருட்டு மேற்கொள்ளப்படும் தவமும் துறவறத்தார் செயல் ஆகிய இரண்டு அறங்களும் கூட நிலை பெற்றிருக்க முடியாமல் போகும்.
மழையே உலகின் செழுமைக்கும் ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கைக்கும் அறச்செயல்கள் நிலைப்பதற்கும் அடிப்படை.
மழை பெய்யாவிட்டால் இந்த உலகத்தில் பிறருக்கு செய்யும் தானமும் தமக்காக செய்யும் தவமும் நிலைத்திருக்க முடியாமல் போகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.